ஸ்ரீநேசன் எம்பி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. தாயின் நெஞ்சில் குழந்தை இருக்கும் எலும்புக்கூடு, இப்படியெல்லாம் கொலைகள் நடந்துள்ளன என்கிறார் ஸ்ரீநேசன் எம்பி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. பட்லந்தையில் எவ்வாறு சித்திரவதைகள் நடந்தனவோ அதே போன்று வடக்கு மற்றும் கிழக்கு முகாம்களிலும் சித்திரவதைகள் இடம்பெற்றுள்ளன. செம்மணியில் தாயின் நெஞ்சில் குழந்தை இருக்கும் எலும்புக்கூடும் உள்ளது. இப்படியெல்லாம் கடந்த காலங்களில் இனவாத அடிப்படைவாத கொலைகள் நடந்துள்ளன. இவற்றுக்கு நீதியை வழங்க தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற அரச நிதி மூலோபாய கூற்று வெளிப்படுத்தல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அரசாங்கம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவும் உறுதியான பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவும் செயற்படுகின்ற விதம் வரவேற்கத்தக்கது. இந்த பங்களிப்பில் இருக்க வேண்டிய முக்கியமான விடயமாக இருக்க வேண்டியது என்னவென்றால், யுத்தத்துக்கு முன்னர் வடக்கு கிழக்கில் அதிகளவான தொழிற்சாலைகள் காணப்பட்டன. ஆனால் அவற்றில் அதிகமானவை மூடப்பட்டன. வடக்கு மற்றும் கிழக்கில் தொழிற்சாலைகளின் புள்ளி விவரங்களை பார்க்கையில் வடக்கு கிழக்கு வெளியில் 96 விதமான தொழிற்சாலைகள் காணப்படுகின்றன. பாரபட்சமான சமத்துவமான பொருளாதார கொள்கையை பின்பற்ற நினைக்கும் அரசாங்கம் வடக்கு மற்றும் கிழக்கில் மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறக்கவும் புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த தொழிற்சாலைகள் ஊழல் மோசடிகளற்ற சரியான நிர்வாகத்திடம் இருக்க வேண்டும் என்றும் கோருகின்றோம். அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டனர் என்பது பகிரங்கமான விடயமே. அவ்வாறு தவறுகளை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களே. இதேவேளை செம்மணி புதைகுழி என்பது வரலாற்று கதை சொல்லும் புதைகுழியாக இருக்கிறது. அங்கே கொல்லப்பட்ட கிருஷாந்தி என்ற பிள்ளை இருந்திருந்தால் இப்போது மருத்துவராக இருந்திருக்க வேண்டியராவார். அந்த பிள்ளை செம்மணியில் செல்லும் போது சோமரட்ன ராஜபக்ஷ என்ற காப்ரல் உள்ளிட்ட குழு பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கொலை செய்ததாக செய்திகள் வெளியாகின. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் ஆட்சியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் அந்த கோப்ரல் தண்டிக்கப்பட்டார்.